அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Five G mobile, மீண்டும் ஒரு ஃபைவ் ஜி mobile, விலை கம்மியான mobile, five G Lava Plaza. இந்த mobile வந்து இப்போ நம்ம வாங்கி மூணு மாதம் யூஸ் பண்ணிக்கிருக்கோம். இதுவும் பெஸ்ட்டாக இருக்குது. எந்த வித ட்ரபிளும் இல்லை, நமக்கு லேக்கிங் கிடையாது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதேமாதிரி ஸ்லைடிங், அதாவது நீங்கள் ஸ்கோப் பண்ணால் ரொம்ப ஸ்மூத்தாக போகும், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. பிக்சர் குவாலிட்டியும் பெஸ்ட்டாக, லேக்கிங் ஆகாமல் அப்படியே போகுது, ஸ்மூத்தாக போகுது. கேமரா குவாலிட்டியும் வந்து இது வந்து ஃபோட்டோ மோடில் பார்த்தாலும் நல்ல கிளாரிட்டி பக்காவாக இருக்குது. அதே வீடியோவில் ஒரு சின்ன ஒரு இடத்த ஜூம் பண்ணி பார்த்தா கூட எந்த வித ப்ளோரும் இல்லாத நல்ல தெளிவாக இருக்குது இதில். அதே மாதிரி செட்டிங்ஸ்லேயும் ஆப்ஷன் இருக்குது. வீடியோ குவாலிட்டி வீடியோ குவாலிட்டி ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா வந்து டூ கே இருக்குது. இதில் plus point two K full H D one zero eight ஜீரோவில் உள்ளது. இது ஹெச்டி செவன் டுவெண்ட்டி. இந்த இது விஜிஏ நமக்கு தேவையில்லை. இது நல்ல குவாலிட்டியாக இருக்குது பார்க்கும்போது. நாங்கள் இதில் வந்து மேக்ஸிமம் வீடியோ நிறைய எடுத்தாச்சு. எடுத்த வீடியோலாம் பெஸ்ட்டாக இருக்குது. இதில் சைடில் சிம் போடுற ஸ்லாட் இருக்கு மேலே. இதில் சைடில் வந்து வால்யூம் கண்ட்ரோலு, இந்த பக்கம் ஃபிங்கர் சென்சாரு, கீழே வந்து audio jack, three point five audio jack, mic, C type C type charger போடுறது. இது ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கர் வந்து டிஜிட்டல் சவுண்ட் நல்ல கிளாரிட்டியாக இருக்கும். ஒரு இங்கிலீஷ் படம் ஃபிலிம்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நல்ல சல் வாய்ஸோட குவாலிட்டியாக இருக்கும். நான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த mobile பார்க்குறதுக்கு சூப்பரான ஒரு mobile. அதனால தான் நம்ம இதை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதிலே போட்டிருக்காங்க ப்ரீமியம் பேக் கிளாஸ் போட்டிருக்கு, டூ கே வீடியோ ரெக்கார்டிங்கு. இது பின்னாடி பாருங்கள், U F S six G B plus three G B, அதாவது த்ரீ ஜிபி விர்ச்சுவல் ரேம் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அதில் நம்ம போட்டுக்கலாம். ஃபிங்கர் சை ஃபிங்கர் சென்சார் வந்து சைடில் இருக்குது. இதில் அது பவர் வந்து ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. நல்ல ஒயிட் ஸ்க்ரீன் உள்ளது, சூப்பராக போட்டுருக்காங்க. Made in India, free service home, அதாவது நமக்கு ஃபோன் ஏதாவது ப்ராப்ளம் ஆனால் வீட்லேயே வந்து சர்வீஸ் பார்ப்பாங்கன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இதுவரையும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு. ஃபைவ் ஜி நல்ல லுக்காக போட்டிருக்காங்க. லாவா சிக்ஸ் ஜிபி ரேம் உள்ளது, ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரோம் உள்ளது, five thousand m A h battery, long life நல்லா நிற்கிது. அதாவது பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட் சூப்பர், நல்ல டிஜிட்டல் சவுண்ட் எஃபெக்ட் இருக்குது. இது டூ கே கேமரா மோடில் வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஒன் டுவெண்ட்டி பிக்சர்லையும் எடுக்கலாம், டூ கேலையும் எடுக்கலாம். இந்த ஃபைவ் ஜி mobile இப்போ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாய் விலை என்ன, பாய் விலை என்ன கேட்குறேன். விலை அப்படி கேட்காதீங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. இந்த mobile நாங்கள் வாங்கி கொடுக்குறதில்ல, இந்த மொபைலை நீங்களே தான் பை பண்ண போறீங்க. எப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நேரே அந்த ஆன்லைனுக்கு போவோம். ஆன்லைனில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ரேட்டு என்ன ரேட் அப்போ மாறினால நான் இப்போ சொல்லலை. நீங்கள் போய் கிளிக் பண்ணி பார்த்தவொடனே அதில் என்ன ரேட்டு ப்ரெசென்ட்ல இருக்கோ அதை வாங்கிக்கலாம். ஏன்னா இருக்கிறதுலே இது ஒரு cheap and best five G mobile, அதாவது நல்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் உள்ளது. இதுவும் ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு எந்த mobile சேஞ்ச் பண்ண தேவையில்லை. நாங்கள் அதிகம் யூடியூப் எடுக்க வேண்டிய வீடியோ எல்லாமே இந்த லாவா mobile எடுக்கிறோம். நல்ல கிளாரிட்டி இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட் இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, டிஜிட்டல் கிளாரிட்டியாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கேம் விளையாண்டாலும் சரி, இல்லை மற்ற விஷயம் ஃபிலிம் பார்த்தாலும், மற்ற கேமு யூடியூப் எது பார்த்தாலும் சரி, எந்த வித ட்ரபுள் இல்லாமல் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது ஒரு ஒர்த்தபிள் mobile. தேவை உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நேரடியாக நீங்கள் வாங்கிக்கிறங்க, பை பண்ணுங்க. சூப்பரான mobile. ப்ராடக்ட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணோம்னா அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். முதல்ல ஒரு த்ரீ மந்த்ஸாவது யூஸ் பண்ண பிறகு தான் நம்ம வந்து நம்முடைய வாடிக்கையாளர் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுவோம். அந்த வகையில் இது ஒரு best mobile. நம்ம மூணு மாதம் யூஸ் பண்ணியாச்சு, நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கு.
விலை கம்மியான எந்த பொருள் வந்தாலும் நம்ம வந்து நம்மளோட யூடியூப்பில் அந்த லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம். சலாம் அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.